வணக்கம், Dhinakaran பேசுகிறேன். நேற்றைய தினம் அமெரிக்காவிலிருந்து ஒரு 205 இந்தியர்கள் டிபோர்டேஷன்றாங்க, நாடு கடத்தல் வந்து சேர்ந்துருக்காங்க நல்லபடியாக பஞ்சாபில். இது அவர்கள் யாருமே குற்றவாளிகள் அல்ல. நமது வறுமை, பஞ்சம், வேலையின்மை, இளைஞர்களை வழிநடத்த தெரியாதுதல், இதெல்லாம் தான் இன்னொரு நாட்டிற்கு குடிபெயர நேரிடுகின்றது. அந்த எமிக்ரேஷன் ஆக்ட் என்று சொல்வார்கள். இங்கிருந்து போனால் இமிக்ரேஷன், அங்கிருந்து செட்டில் ஆகிட்டோம்னா immigration. That is the difference between emigration and immigration. இங்கிருந்து போனவர்கள் எல்லாம் படித்தவர்கள் அல்ல, பாமரர்கள். ஒரு சில செக்மெண்ட் நல்ல qualified engineers, professionals, doctors, scientist, title doctors, research scholars, scientist இவர்கள் எல்லாம் அங்கே மரியாதையாக நடத்தப்படுகின்றார்கள். That is called the legal immigrants என்ற பொருள். நியாயமான முறையிலே, நேர்மையான முறையிலே அந்த படிப்பின் காரணமாக அவர்களுக்கு யுஎஸ் அரசாங்கம் கொடுக்கப்படும் கௌரவம் அது இருக்கின்றார்கள். அது வேறு செய்தி. ஆனால் இன்றைய தினம் மெக்சிகோ மெக்சிகோன்றாங்க. மெக்சிகன்ஸ் எல்லாம் விடமாட்டேன், மெக்சிகன்ஸுக்கு சோறை கட்டுவேன்னாங்க. What is Mexico? Mexico என்ன தகாதவங்களா அவங்கெல்லாம்? நார்த் அமெரிக்காவில் உள்ள ஒரு மிகப்பெரியதொரு நாடு தானே மெக்சிகோ. மெக்சிகோ அமெரிக்கன் வார் வந்த பிறகுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய 50 ஸ்டேட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. United States of America consist of 50 states அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த 50 ஸ்டேட்ஸில் 10 ஸ்டேட்டை மெக்சிகோவிலிருந்து எடுத்தவர்கள் தான். அதற்கு முதன்மையான காரணம் பாருங்கள், எவ்வளோ பெரிய ஸ்டேட் இது. California, Nevada, Utah, Arizona, New Mexico, Texas, Colorado, Kansas and Oklahoma. இது எல்லாமே மெக்சிகோவிலிருந்து பிடுங்கப்பட்ட அல்லது பறிக்கப்பட்ட அல்லது யுஎஸோடு சேர்த்து கொள்ளப்பட்ட மாநிலங்களாகும். மிகப்பெரியதொரு மாநிலங்கள். அந்த மக்கள் தொகை இப்போ நான் சொன்ன இந்த 10 ஸ்டேட்லேயும் நீங்கள் எங்கே போனீங்கன்னா இங்கிலீஷ் பேச மாட்டோம். 90% ஸ்பானிஷ் தான் பேசுவோம் யார் வேணுமானாலும். ஏன்னா அந்த ஸ்பெயின் அந்த கண்ட்ரோலில் இருந்த கண்ட்ரினால் அவர்கள் எல்லாம் ஸ்பானிஷ் தான் பேசுகிறாங்க. அப்போ பங்காளிங்க தானேப்பா. அப்போ மெக்சிகோலேருந்து நடந்தே வந்துடுவான். இப்போ நம்ம இல்லீகல் இமிக்ரண்ட்ஸ் எல்லாமே டிரைவர்ஸு, கூலிக்காரன், இந்த ப்ராலிட்டேரியட் கம்யூனிட்டின்னு சொல்லுவோம் பாருங்கள், அவங்க தான் அன்னாடங்காட்சிங்க தான். அவங்க படிப்பறிவு இல்லாமல் இங்கே அந்த சம்பளம் கிடைக்கிறது இல்லை. எஸ்பெஷலி அவங்க போட்டிருக்க லிஸ்ட்டு பார்த்திங்கன்னா குஜராத்திஸு, பீகாரு அண்டு பஞ்சாபிஸு ஒன்றுமே கிடையாது. அங்கே வாழ்வாதாரமே கிடையாமல் அந்த மாநில மக்கள் எல்லாம் மெக்சிகோ வழியாக மெக்சிகோவுக்கு எப்படியோ போயிடுறான், ஷிப்பில் போகிறான் இல்லை ஃப்ளைட்டில் போகிறான். அதுக்குன்னு சில ஏஜென்சிஸ் இருக்குது. போய் எப்படியோ தரை வழி மார்க்கமாக சென்று விடுகின்றனர். பாஸ்போர்ட் கிடையாது. இவ்வளவு நாள் வேலை செய்கிறாங்க. இந்த 205 பேர் கூட ஒரு ஸ்ட்ராட்டஜி பை ட்ரம்ப் கவர்மெண்ட் ஒரு அச்ச உணர்வை இந்தியர்களுக்கு மத்தியிலே ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் ட்ரம்பினுடைய நோக்கமே ஒழிய, அங்கே இல்லீகலாக செட்டிலாக இருக்காங்கல்ல, செட்டிலாக இருக்காங்க, வேலை போகிறாங்க, கடுமையான உழைப்பாளிகள். நண்பர்களே, நல்லவர்களே, உத்தமர்களே, அரசியல்வாதிகளே, இந்த டிபேட் செய்துன்றீங்க நீங்கள் எல்லாருமே. அவங்க எல்லாம் வந்து 15-16 மணி நேரம் உழைச்சி ஒரு $5000 சம்பாதிக்கிறதுக்குள்ளே போதும் போதும் என்று ஆகிவிடுகின்றது. நான் நேரிலேயே கள ஆய்வு செய்தவன். 4 முறை அமெரிக்க நாட்டிற்கு சென்றபொழுது கூட இவர்களை அவ்வப்போது கள ஆய்வு செய்வதுதான் அடியேனுடைய பொழுதுபோக்கு என்று சொல்வதை விட உண்மையிலேயே இதில் கூட நாம் சில நிகழ்வுகளை கண்டறிய முடியும் என்பதே அடியேனின் நோக்கு. இன்றைக்கி ஹிந்துவில் வெரி பியூட்டிஃபுல் எடிட்டோரியல் வந்திருந்தது. யார் இப்போல்லாம் எடிட்டோரியல்? முதல்ல பிரைம் மினிஸ்டரே எடிட்டோரியலை படிக்கிறாரா அல்லது ஹோம் மினிஸ்டர் படிக்கிறாரா என்பதெல்லாம் தெரியாது எனக்கு. ரொம்ப பியூட்டிஃபுல் அந்த ஹெட்லைன்ஸ் கொடுத்துருந்தாங்க. Not worth the risk, India must address illegal emigration with, அதில் நீங்கள் பார்க்கணும், with empathy and urgency. What is empathy? பச்சாதாபத்தோடு அணுகுங்கப்பா அரசியல்வாதிகளே, நல்லவர்களே. நீங்கள் ஆப்போசிஷனில் இருங்க, ரூலிங்கில் இருங்க, பச்சாதாபத்தோடு அந்த வந்து இறங்கின அந்த தொழிலாளர் எல்லாமே 30 வயசுக்குள்ளே இருப்பான், 35 வயசுக்குள்ளே இருப்பான். இங்கே பொண்டாட்டி குட்டிலாம் இருக்கும். இங்கே அங்கே போய் ஏதாவது ஏர்ன் பண்ணிட்டு, இங்கே ஏர்னிங்கே கிடையாதுப்பா. இந்தியாவில் நான் ஏற்கனவே பல முறை பல நிகழ்வுகளில் சொன்னது தான், we are being exploited, exploited, exploited. நம்முடைய தொழிலாளர் தோழர்கள் எல்லாம் சுரண்டப்படுகிறார்களே ஒழிய உண்மையான ஊதியம் அவர்களுக்கு கிடைக்கப் பெறுவதில்லை. இதுதான் உண்மையான நிகழ்வுகள். அவங்கள தான் ப்ராலிட்டேரியட் அனடங்காச்சுன்னு ஏன் சொல்கிறோம் திருப்பி திருப்பி நம்ம மெட்ராஸ் லாங்குவேஜில்? இவங்களை ஏமாற்றி ஏமாற்றி சுரண்டின ஒன்று கொஞ்சம் ஆசை வார்த்தைகள் கூறி அவங்கள போகிறாங்க. இன்றைக்கி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் வருது பாருங்கள், அலாமிங்காக இருக்குது. 7.5 லட்சம் இந்த மாதிரி படிப்பறிவு இல்லாதவர்கள், கூலி வேலை செய்பவர்கள் அமெரிக்காவில். ஏன்னா அங்கே நல்ல சம்பாத்தியம் கிடைக்குது. ஒரு சிலர் வந்து எனக்கு தெரியும், படிப்பே இல்லாமல் கை நாட்டு கேஸுன்றவன் அவன்லாம் 10,000-20,000 ரூபா டாலரு ஒரு மாதத்தில் சம்பாதிக்கிறான். இன்றைக்கி என்ன ஆச்சு அந்த $20,000 போது அவன் ஒரு சில ப்ராப்பர்ட்டியை இந்தியாவில் வாங்குறான் இல்லீகலாக போய். சில பேர் பாஸ்போர்ட்டோடு போய் நம்ம சிலான் ஆளுங்க எடுத்துக்கோங்க, இலங்கை தமிழர்கள்ன்றவன் எல்டிடினா கோபம் வந்துடும். இலங்கை தமிழர்கள் அங்கே போய் இறங்கிட்டு பாஸ்போர்ட்டை கிழிச்சு போட்டு அசைலமில் எழுதி கொடுத்துருவோம். அதாவது பாதுகாப்பு கேட்டு, அசைலம்னா அந்த ஒதுங்கிறது அங்கேயே அமெரிக்காவில் போய் அங்கேயே செட்டில் ஆயிடுறது. பாதுகாப்பு கேட்டு ஒரு அசைலம் கேட்டு போனாங்கன்னா அதில் ஒரு ஃபார்ம் ஃபில்அப் பண்ணி கொடுத்தா அவங்க they will become American. அந்த அமெரிக்கனுடைய என்டைட்டில் எல்லாமே வந்துடும். இதில் ஒரு எக்ஸாம்பிளுக்காக இதை பிடிச்சிருக்காங்க. 7.5 லட்சம் தொழிலாளர்களையும் பிடிச்சி அவங்க அமெரிக்க விமானத்தில் அனுப்புகிற நோக்கம்லாம் கிடையாது. சும்மா ஒரு எக்ஸாம்பிள், மற்றவங்கள ஒரு த்ரெட் பண்ணணுன்றதுனால. குறிப்பாக டெக்ஸஸில் இருக்கக்கூடிய மெக்சிகன்ஸை வெளியில் எப்படி அனுப்புறதுன்றதுக்கு அவங்களுக்கு ஒரு த்ரெட்டு தான் கொடுத்துருக்காரு. இன்றைக்கு சொல்லுகிறேன் நண்பர்களே, அந்த topography and geography and history எப்படி எடுத்துக்கொண்டாலும் மெக்சிகன்ஸும் இந்தியன்ஸும் இல்லைன்னா எந்த விதமான கட்டுமான பணியும் நடைபெறாது அமெரிக்காவில். பெரும்பாலான ஓட்டுநர்கள், பெரிய பெரிய ஹெவி வெஹிக்கிள்ஸ் ஓட்டுநர்கள் எல்லாம் நீங்கள் எப்பொழுதாவது அமெரிக்கா சென்றால் பார்க்கலாம், பெரும்பாலானவர்கள் பஞ்சாபிஸ் தான். அந்த பஞ்சாபிஸ்க்கு யாருக்குமே பாஸ்போர்ட் இருக்காது, ஒன்றுமே இருக்காது. அவங்கள வச்சு தான் வேலை வாங்குறாங்க. கன்ஸ்ட்ரக்ஷன் தொழிலாளர்கள் எல்லாம் மெக்சிகன்ஸ் தான், அவங்கள வச்சு தான் வேலை வாங்குறாங்கன்னு சொல்லி அவங்க நாட்டிலே போய் ஒண்டை வந்த பிசாசு ஊர் பிசாசியை திருத்துவான். அந்த மாதிரி இந்த ஒண்டை வந்த பிசாசு யூஎஸ் கவர்மெண்ட்டு. அதுதான் நான் சொல்லுவேன், இந்த 10 ஸ்டேட்டை நீ பிடிச்சி வச்சுக்கின்னு அங்கேருந்து வெளில போ, வெளில போனால் அவன் பங்காளிலாம் என்ன பண்ணுவான்? நம்ம நாட்டில் கருணையே கிடையாது. டிபேட்டை உட்காந்துன்னு பண்ணுகிறானுங்க. இத்தனை பேர் வந்திருக்காங்க, என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை போய் பார்த்து அவங்களுக்கு என்ன நல்ல விதமாக பண்ணமோ அதை பண்ணோன்னா முட்டாள்கள் அவங்கெல்லாம். அவங்களாம் ஏமாற்றினவர்களா? இந்திய தேசத்திற்கு அவர்கள் சம்பாதித்ததையெல்லாம் இந்திய தேசத்திற்கு தான் அனுப்பினார்களே ஒழிய, அந்த குடும்பத்திற்கு அனுப்பி நம்முடைய நாட்டை வளம் பெற செய்தார்களே ஒழிய அவர்கள் வாழவில்லை. கடுமையான உழைப்பாளிகள். ப்ராலிட்டேரியட் கம்யூனிட்டின்னா கோபம் வந்துடும். ஏன்னா அதை அதிகமாக மென்ஷன் பண்ணுறது கம்யூனிச தோழர்கள். இந்த ட்ரம்ப்பு அவருடைய ஸ்ட்ராட்டஜிலாம் யூஸ் பண்ணுவார். அவ்வளோதான் அவருடைய பதவிக்காலம். இந்த 4 ஆண்டுகளோட ஓவர். 2-4 முறை மட்டும்தான் அமெரிக்காவில் பிரசிடென்ட் ஆக முடியும். முதல் ஒரு 4 முறை வந்து 4 ஆண்டுகள் இருந்துட்டார். இப்பொழுது ஒரு 4 ஆண்டுகள் வருகிறார். அதுக்குள்ளே என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் அவர் பண்ணிட்டுருக்காருன்னு மட்டும் சொல்லி, இது போன்றவர்கள் கொஞ்சம் யோசிக்கணுங்க. இந்தியன்ஸ் எவ்வளோ கஷ்டம். அந்த காலத்தில் சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரீஸில் போயிட்டு எவ்வளோ சிரமப்பட்டாங்கங்க. சவுத் ஈஸ்ட் ஏஷியன் கண்ட்ரீஸ்ன்னு நான் சொல்கிறது எஸ்பெஷலி சிங்கப்பூர் அண்ட் மலேசியாலெல்லாம் எத்தனை சவுக்கடிலாம் இந்தியன்ஸ் பட்டிருக்கிறாங்க. ரொம்ப கஷ்டம். திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு என்று தமிழர்கள் சொன்னார்கள். நாம் திரைக்கடல் ஓடி திரவியம் தேடும் பொழுது எவ்வளவு பேராபத்தை அங்கே எல்லாம் எதிர்கொள்கின்றோம், எவ்வளவு இன்னல்களை நாம் எதிர்கொள்கின்றோம். மொழி அறிவு இல்லை என்றாலும் உடல் மொழியை மட்டும் கொடுத்து நாம் சம்பாதிக்கின்றோம் அமெரிக்க திருநாட்டில். இவர்களுக்கெல்லாம் ஒரு கருணையோடு பாசத்தோடு ஒரு பச்சாதாபம்னு எழுதியிருந்தாங்க இன்றுல இன்னைக்கு. ஒரு பச்சாதாபத்தோடு கொஞ்சம் அணுகுங்கப்பா இந்த தொழிலாளர் தோழர்களை. அவர்களை அரவணைத்து கொள்ளுங்கள், அவர்களுக்கு உரிய வேலையை கொடுங்கள், அவர்களை நம்மோடு சமமாக நடத்துங்கள் என்று மட்டும் சொல்லி. குவாலிஃபிகேஷன் கிடையாது, எல்லாருக்கும் எங்கே கிடைக்குது? அதை சொன்னால் தான் எரிச்சல் அடைகிறானுங்க. இந்தியா ஒளிர்கிறது, மிளிர்கிறது, அப்படியே துளிர்கிறது, வளமிக்க நாடாக வருகின்றது, சூப்பர் பவர் கண்ட்ரியாக வருகிறது என்று திருப்பி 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 பொலிட்டிக்கலாக பேசுகின்றார்களே ஒழிய நல்லவைகளையும் நாணயமானவைகளையும் உத்வேகத்துடனும் உணர்ச்சி வயப்பட்டு பேசுவதற்கு இங்கே அரசியல்வாதிகள் கிடையாது. அந்த பாசிட்டிவ் மைண்டோட பேசுவதற்கு ஆட்கள் கிடையாது. இந்த வந்திருக்கக்கூடிய தொழிலாளர் தோழர்களை நான் உண்மையிலேயே வரவேற்கின்றேன்.
இனி வரும் தோழர்களையும் வரவேற்பேன், அங்கிருப்பவர்களையும் ஆதரிப்பேன். இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் என்று சொல்வதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. They are all immigrants by சோத்துக்கு வழி இல்லாமல் வராங்கப்பா, அவ்வளோதான். இல்லீகல்னால் லீகல் தான். படிப்பு இருக்குது, படிப்பு இல்லை, அதுதான். இங்கே சொல்லுவானுங்க ஹாவ்ஸ் have நாட்ஸ்ன்னு. இந்தியாவில் வந்து பணம் இருக்கிறவன் பணம் இல்லாதவன்ற மாதிரி அங்கே லீகல் இல்லீகல்ன்றாங்க. எல்லாமே இல்லீகல் தான். இப்போ அமெரிக்காவில் பார்த்து எடுத்தீங்கன்னா இல்லீகல் இமிகிரண்ட்ஸ் இல்லைன்னா அமெரிக்கா இல்லை என்று மட்டும் சொல்லி, அதான் தான் மெல்டிங் பார்ட் ஆஃப் the சிட்டின்னு சொல்கிறாங்க. அதை பலவிதமான கருத்துகள், பலவிதமான நாடுகள், பலவிதமான மொழிகள், பலவிதமான கலாச்சாரங்கள், பலவிதமான ரெலிஜியன்ஸ், இவைகளெல்லாம் சேர்ந்தது தான் யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா என்று சொல்லி யுஎஸ்ஏவும் வாழ வேண்டும், இந்தியர்களும் வாழ வேண்டும், பிற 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 நாடுகளும் வாழ வேண்டும். அது குறிப்பாக சைனீஸ் கிட்டலாம் வச்சுக்கவே முடியாது. இந்த மாதிரிலாம் சைனீஸ் கிட்ட வச்சிங்கன்னா இம்மீடியட் ப்ரொடெஸ்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லி நாம் அமைதி காப்போம். நம்ம இம்பீரியலிஸ்டிக் கவர்மெண்ட்டில் அடுத்தவங்கள போய் ஏமாத்துறதுலாம் நம்ம இந்தியாவுக்கு தொழில் கிடையாது என்று மட்டும் சொல்லி, அரசியல்வாதிகளே நீங்கள் ஒருங்கிணைந்து செயல்பட்டால் இதற்கெல்லாம் ஒரு தீர்வு ஏற்படும் என்று மட்டும் நல்ல நம்பிக்கையோடு சொல்லி நன்றியுடனும் அன்புடனும் விடைபெறுகிறேன். வே. Dhinakaran.